ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நாம என்ன செய்ய போறோம்டா, கத்தரிக்காய் முட்டை வறுவல்லாம் செய்ய போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு யாரும் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கடா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கு நாங்கள் கத்திரிக்காய் முட்டை வறுவல்லாம் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கிறோம்னு பார்ப்போம். அஞ்சு முட்டை, தக்காளி பழம், கத்தரிக்காய், பெரிய வெங்காயம், கருவேப்பமிலை, இஞ்சி, உள்ளி, மிளகு மிளகுத்தூள், உப்பு, மஞ்சள் தூள், கடுகு, சீரகம். இவ்வளத்தையும் பயன்படுத்தித்தான் இன்றைக்கு கத்தரிக்காய் முட்டை வறுவல் செய்ய போகிறோம். இப்போ நாங்கள் கத்தரிக்காய் எடுத்து வெட்ட போகிறோம். அப்படின்னு பார்த்தா ஆகலும் குட்டி குட்டியாக வெட்டக்கூடாது, ஆகலும் நீளமாகவும் இல்லை, ஒரு அளவான சைஸில் கொஞ்சம் நீளமாகவும் மொத்தமாகவும் வெட்ட போகிறோம். பாருங்க எப்படி வெட்டுறோம்ண்டு. இப்போ கத்தரிக்காய் வெட்டி எடுத்து வச்சாச்சு. இனி நாங்கள் தக்காளி பழத்தை வெட்டி எடுக்க போகிறோம். ஓரளவான துண்டாக தான் இதுக்கும் வெட்ட போகிறோம். அதோட பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுக்கிற வெங்காயத்தையும் ஓரளவு ஆகலும் குட்டியாக இல்லாமல் ஓரளவாக கட் பண்ணி எடுத்து வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் வெட்டி எடுத்து வச்சாச்சு, தக்காளி பழம் வெட்டி எடுத்தாச்சு, வெங்காயமும் சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கு, இஞ்சி உள்ளி சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கு, அதோட கருவேப்பிலையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி நாங்கள் எப்படி கத்தரிக்காய் முட்டை வறுவல் செய்ய போகிறோம்ன்றதை பார்ப்போம் வாங்க. இப்போ நாங்கள் அடுப்பை மூட்டி சட்டி வச்சாச்சு. கொஞ்சம் சட்டி சூடேறட்டும். இப்போ எங்களுக்கு சட்டி நல்லா சூடாயிட்டு இனி நாங்கள் தேங்காய் எண்ணெய் விட போகிறோம். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நல்லெண்ணெயும் விடலாம். நல்லெண்ணெய் நல்ல சத்தானது, ஒவ்வொருத்தருக்கு பிடிச்சிருக்கிற மாதிரி விடலாம். தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணலாம், நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணலாம். அதுக்கு பிறகு கடுகு போட போகிறேன். எண்ணெய் கொஞ்சம் கொதிச்சு கொண்டு வருகுது. இந்த டைமில் கடுகை போட்டால் ஓகே. அதோட சேர்த்து எடுத்து வச்சிருக்கிற சீரகத்தையும் சேர்க்க போகிறேன்.
சேர்த்து ஒருக்கா பொரிய விட்டுட்டு இனி இஞ்சி உள்ளி வெட்டி வச்சிருக்கிற அதையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இனி நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தை போட போகிறோம். வெங்காயத்தை போட்டு நல்ல வடிவா கிளறி விடணும். வெங்காயம் வதங்கி வர கொஞ்சம் நேரம் எடுக்கும். அப்போ வடிவா கிளறி விட்டுட்டு ஒருக்கா மூடி விடுவோம். இனி நாங்கள் ஒருக்கா மூடியை எடுத்துட்டு இந்த வெங்காயத்திற்கா கிளறி விடுவோம். ஒரு பொன்னிறமா வந்து கொண்டிருக்கு. இந்த நேரம் நாங்கள் தக்காளி பழம் பட்டி வச்சிருக்கிறோம், அதையும் சேர்க்க போறோம். அதையும் சேர்த்து வடிவா கிளறி விடுவோம். இனி ஒருக்கா மூடியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ இருக்கா எங்களுக்கு பா இப்போ நாங்கள் மூடி எடுத்துட்டு ஒருக்கா கிண்டி பார்த்துட்டு ஓகே, எங்களுக்கு நல்ல வடிவா அவிஞ்சு ஒன்று வந்துட்டு வதங்கி இனி வெட்டி வச்சிருக்கிற கத்தரிக்காயை சேர்க்க போகிறோம். அதையும் வடிவா இதோட சேர்த்து கொஞ்சம் அவிய விடணும். இந்த எண்ணெயிலேயே அப்படியே வதங்கி வரட்டும். இப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகே, எங்களுக்கு கத்தரிக்காயும் சேர்ந்து வதங்கி கொண்டு வந்துட்டு இந்த நேரத்தில் நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்தாலே ஓகே. சேர்த்து ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததா மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். அதையும் ஒருக்கா கிளறி விட்டுட்டு எங்களுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் காணாத மாதிரி இருக்குது, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடுவோம்.
சேர்த்து ஒருக்கா வடிவாக அடிப்பிடிக்காமல் கிண்டி விடுவோம். நல்ல வடிவாக இதோட எல்லா மசாலாவும் சேரட்டும். ஒருக்கா மூடி விடுவோம். இப்போ பார்ப்போம், எங்களுக்கு நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டு எண்ணெய் எல்லாம் காணும். இனி நாங்கள் எடுத்து வச்சுக்கிற கருவேப்பமிலையை இதோட சேர்க்க போகிறோம். இதையும் சேர்த்து ஒருக்கா வடிவாக கிண்டி விடுவோம். இதை வேலைக்கே போடக்கூடாது, கருவேப்பமில்லை கொஞ்சம் கருகின மாதிரி வந்துடும். இந்த பதத்தில் போட ஓகே, நல்ல வடிவாக பொரிஞ்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்ல வடிவாக எல்லாம் சேர்ந்துட்டு இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த கத்தரிக்காய் தக்காளி பழத்தை கொஞ்சம் சைடாக அப்படி விட்டுட்டு நடுவில் நாங்கள் எடுத்து வச்சுக்கிற முட்டையை அப்படியே ஊற்றி வறுக்க போகிறோம். இப்போ நாங்கள் அஞ்சு முட்டை எடுத்து வச்சிருந்தோம், நாங்கள் அஞ்சும் விட்டாச்சு. இனி நாங்கள் இந்த முட்டையில் வெடுக்கு மணம் இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் மஞ்சளையும் சேர்த்துட்டு நடுவில் அப்படியே கிண்டி விட போகிறோம். அதை அப்படியே சேர்த்து கிண்டி கிளறி கொண்டு வர அது நல்ல ஒரு புட்டு பதம் மாதிரி சேர்ந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையும் நல்ல வடிவாக சேர்ந்து வறு வறுவலாக வந்து இந்த கத்தரிக்காயோட சேர்ந்துட்டுது. இனி நாங்கள் முட்டையில் ஏதாவது வாய்வு கோளாறுகள் அது வராமல் இருக்கிறதுக்காக வேண்டி கொஞ்சம் மிளகு தூளும் சேர்த்து கொள்ள போகிறோம். அதையும் சேர்த்து நல்ல வடிவாக பிரட்டி விட்டால் எங்களுக்கு ஓகே. நல்ல ஒரு கத்தரிக்காய் முட்டை வறுவல் ரெடி ஆகி கொண்டு இருக்கு. இப்போ எங்களுக்கு நல்ல வறுவலாக வந்துட்டு முட்டை. இனி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இறக்கி எடுத்து பரிமாற போகிறோம். இப்போ எங்களுக்கு ஒரு சூப்பரான கத்தரிக்காய் முட்டை வறுவல் ரெடி ஆகிட்டு, இது வந்து வளர்ந்து வர பிள்ளைகளுக்கும் வளர்ந்த ஆட்களுக்குமே ஓகே, நல்ல ஆரோக்கியமான ஹெல்த்தியான உணவு. இதை நீங்களும் கண்டிப்பாக உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.